ஓம் பிர்லாவுக்கு சிக்கல் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவை பதவி நீக்கம் செய்ய தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சிகள் முடிவெடுத்துள்ளன. அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை வழங்க வேண்டிய மக்களவைத் தலைவர் பாஜகவை சேர்ந்தவராகவே நடந்து கொள்வது நாடாளுமன்ற மாண்புக்கு மாபெரும் இழுக்கு. அதை உணராமலேயே அவர் செயல்பட்டு வருகிறார். அவரை அப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று ஒன்றிய ஆட்சி மேலிடம் கட்டளை பிறப்பித்துள்ளது. மக்களவை அலுவல்களை நடத்துவதில் அவைத்தலைவர் ஓம் பிர்லா முற்றிலும் பாரபட்சமாக நடந்து கொள்கிறார். பல்வேறு நேரங்களில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் பேச ஓம் பிர்லா அனுமதிப்பது இல்லை. நாடாளுமன்ற அடிப்படை ஜனநாயக உரிமை மறுக்கப்பட்டுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசுவதற்கான முழு அனுமதியை பிப்ரவரி 2ஆம் தேதி ஓம் பிர்லா வழங்கவில்லை. பொதுவாகவே ராகுல் காந்தியை பேச அனுமதிப்பது இல்லை. எதிர்க்கட்சியை சேர்ந்த 8 உறுப்பினர்களை தன்னிச்சையாக பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று இடைநீக்கம் செய்துள்ளார். ஜனநாயக முறைப்படி நடந்து கொண்ட அவர்களுக்கு தண்டனை தரப்பட்டுள்ளது. பாஜக எம்பியான நிஷிகாந்த் துபே தொடர்ச்சியாக முன்னாள் பிரதமர்களை அவமதிக்கும் வகையில் அவையில் பேசி வருகிறார். அவரை பேச அனுமதிக்கிறார். அவரை கண்டிக்கச் சொன்னாலும் கண்டிக்க மறுக்கிறார். அவர் மீது புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார். பிப்ரவரி 7ஆம் தேதி அன்று அவைக்கு வந்து உரையாற்ற வேண்டிய பிரதமர் வரவில்லை. அதற்காக சொல்லப்பட்ட காரணம் மிக மிக அபத்தமானது. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பெண் எம்பிக்கள் பிரதமரை தாக்க திட்டமிட்டதாக அவைத்தலைவர் சொல்வது அபாண்டமான பழியாகும். இது அப்பட்டமான பொய்யாகும். நாடாளுமன்ற மரபுகள் மற்றும் விதிமுறைகளின் பாதுகாவலராக இருக்க வேண்டிய அவைத்தலைவர் அவதூறான கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலமாக தனது அரசமைப்பு சட்ட பதவியை தவறாக பயன்படுத்தியிருக்கிறார். இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் அவைத்தலைவர் ஓம் பிர்லா மீது வைக்கப்பட்டுள்ளதாக முரசொலி நாளேடு கூறியுள்ளது. அவைத் தலைவரை நீக்கும் தீர்மானம் மக்களவை தலைமைச் செயலர் உத்பல்குமார் சிங்கிடம் தரப்பட்டுள்ளது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 94C பிரிவின் கீழ் இது தரப்பட்டுள்ளது. திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த 120 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கையெழுத்து போட்டுள்ளார்கள். மக்களவைத் தலைவருக்கு எதிராக தீர்மானம் தரப்பட்டால் அவர் அவை நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது. அந்த அடிப்படையில் அவைக்கு அவைத்தலைவர் ஓம் பிர்லா வரவில்லை. அவராகவே விலகியிருக்க முடிவெடுத்து விட்டார். இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் அவைத் தலைவரை நீக்கும் தீர்மானம் இதுவரை 3 முறை வந்துள்ளது. இப்போது கொடுக்கப்படும் தீர்மானம் 4வது முறையாகும். தீர்மானம் வெற்றி பெறுகிறதா தோற்கிறதா என்பது முக்கியமல்ல. நாடாளுமன்ற வரலாற்றில் பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்துக்கு உள்ளானவர்கள் வரிசையில் ஓம் பிர்லா வரப்போகிறார். அவர் மீதான தீர்மானத்தை விட அவர் பேசிய முறைதான் அவருக்கு அதிக களங்கம் ஏற்படுத்துகிறது என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது.
மக்களவையில் சில எம்பிக்கள் முறையற்ற முறையில் நடந்து கொண்டனர். குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது உரை நிகழ்த்த பிரதமர் மோடி மக்களவைக்கு வருவதாக இருந்தார். அவர் வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் பிரதமர் இருக்கையை சுற்றி வளைத்திருந்தனர். பிரதமரின் உரையின் போது காங்கிரஸ் தலைமையிலான எதிர்க்கட்சி எம்பிக்கள் எதிர்பாராத செயலில் ஈடுபட முயற்சித்துள்ளார்கள் என்று எனக்கு முன்கூட்டியே தகவல் கிடைத்தது. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அது தேசத்தின் கண்ணியத்துக்கு கடும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கும். அதனால்தான் நாடாளுமன்றத்திற்கு வரவேண்டாம் என பிரதமரை நான் கேட்டுக்கொண்டேன் என்று சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்தார். பிரதமரை தாக்க காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் முயற்சித்ததாக சொல்லலாமா? நாடாளுமன்ற மக்களவைக்குள் ஒரு நாட்டின் பிரதமர் வர முடியாத அளவுக்கு இந்திய நாட்டில் உள்நாட்டு குழப்பங்கள் நடக்கிறதா? ஆளும் பாஜக பலவீனமானதாக இருக்கிறதா? பிரதமர் அவ்வளவு பயப்படுகிறாரா என்று முரசொலி நாளேடு வினவியுள்ளது. அவைக்குள் அனைத்துக்கும் முழு அதிகாரம் படைத்தவர் அவைத் தலைவர். அனைவரையும் பாதுகாக்க வேண்டியவர் அவர்தான். இந்த நாட்டின் பிரதமரை கூட பாதுகாக்க முடியாத அளவுக்கு பலவீனமானவரா ஓம் பிர்லா? அவைக்குள் வந்து பேச முடியாமைக்கு பிரதமர் மோடிக்கு பல காரணங்கள். அவை அவரது தரப்பு அரசியல் நியாயங்கள். ஆனால் அவையில் பிரதமருக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவைத்தலைவர் சொல்வது இந்திய நாடாளுமன்றத்துக்கே இழுக்கு அல்லவா? பிரதமர் வரவில்லை, பேசவில்லை என்பது ஒரு நாள் செய்தி. ஆனால் இந்திய நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடிக்கு பாதுகாப்பு இல்லை என்பது வரலாறு முழுக்க பேசப்பட போகும் செய்தியாகும். உலக நாடுகளின் தலைவர்கள் இதை படித்தால் தலைகளடித்து சிரித்திருக்க மாட்டார்களா? விஸ்வகுருவுக்கா இந்த நிலைமை என்று அதிர்ச்சி அடைய மாட்டார்களா என முரசொலி நாளேடு சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளது. சீன ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள முடியாதது, அமெரிக்க வர்த்தக கொள்கைக்கு அடிபணிந்தது, இப்படி பிரதமர் பதில் சொல்ல முடியாத பல இருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உண்மையாக முழுமையாக விவாதம் நடந்தால் பிரதமரால் பதில் சொல்லவும் முடியாது, அவைக்குள் நிம்மதியாக அமரவும் முடியாது. என்ன செய்வார் ஓம் பிர்லா? பிரதமரை காப்பாற்ற போய் அவர் சிக்கிக் கொண்டார் என விமர்சித்து தனது தலையங்கத்தை முரசொலி நாளேடு நிறைவு செய்துள்ளது.